திருச்சிற்றம்பலம். அரன் அடி சொல்லி அரன் அடி சொல்லி அரற்றி அழுது பரன் அடி நாடியே பாவிப்பனாளும் உரனடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு உரனடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சிவபெருமான் திருவடியை நினைந்து அவர் பெயரைச் சொல்லி கதறி அழுது கைகூப்பி தொழுது பரம்பொருளை நிதம் பரவி துதிப்பவர்க்கு இறை உணர்விலே ஊன்றி அதிலேயே லயித்து கிடப்பவருக்கு இறைவன் திருவருள் கிட்டும். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.